அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ Agathiyan Jothidam, திருச்செந்தூர், புலிப்பாணி சித்தர் துணை. இன்றைக்கி நம்ம இந்த Suriyan சுக்கிரன் இணைவை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் ஜாதகத்தில் வந்து Suriyan சுக்கிரன் இணைந்திருந்தால் என்ன பலன் கிடைக்கும், அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த Suriyan என்றாலே ஆத்ம காரகன், நெருப்பு கிரகம். சுக்கிரன் வந்து நிறையா காரத்துவங்கள் உண்டு. அதில் வந்து சுக்கிரன் வந்து நம்ம ஆணோட விந்தணுவையும் சுக்கிரன் தான் குறிக்கும். இந்த சூரியனோட சுக்கிரன் நெருங்கி வரமச்சில், அதாவது அஸ்தமனம் ஆகும்போச்சில் அவங்களோட விந்தணுக்கள் வந்து நீர்த்து போகும், வீரியம் குறையும் பார்த்துருங்க. அது இல்லாமல் அதாவது 10 டிகிரிக்குள்ளே வந்தால் அப்படி, இதே சூரியனோட சுக்கிரன் வந்து 3 டிகிரிக்குள்ளே நெருங்கி வந்துச்சுன்னா இவங்களுக்கு திருமணத்தில் ஒரு பயமே வந்துடும். தாம்பத்தியத்தில் அந்த சுகம் வந்து முழுமையாக கிடைக்காது. இந்த இணைவு உள்ளவங்களுக்கு திருமணம் தள்ளி போகும், குழந்தை பிறப்பும் கொஞ்சம் தள்ளி போகும் பார்த்துருங்க. பொதுவாக இவங்களுக்கு திருமணத்தில் ஒரு பயமும் உண்டாகும். உடனே Suriyan சுக்கிரன் இணைந்திருக்கு, உடனே உங்களுக்கு விந்து நீர்த்து போகும் அப்படிலாம் கிடையாது. மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கும். ஆனால் இதுக்கு சில விதி விலக்குகளும் உண்டு பார்த்துருங்க. அதையும் பார்த்துட்டு தான் நம்ம முழுமையான பலனை சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.